திருநீரகம் கல்லீரல் இருதயம் நுரையீரல் இது மாதிரி எல்லா உறுப்பு செயலிழப்புமே அதிகமாகிட்டே வருது இதுக்கு முக்கியமான காரணங்கள் கேட்டிங்கன்னா ரெண்டு விதமாக பிரிக்கலாம் ஒன்று வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இப்போ கிட்னிலாம் எடுத்துகிட்டிங்கன்னா டயபெட்டிஸ் நீரிழிவு நோய் உயர் ரத்த அழுத்த நோய் அப்புறம் மார்பிட் ஒபிசிட்டி மிக அதிக உடல் பருமன் இதெல்லாமே வந்து கான்ட்ரிபியூட்ஸ் பார்க்குறாங்க இன்னொன்று வந்து லிவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஃபேட்டி லிவர்னு கேள்விப்பட்டிருக்கீங்க அதாவது உடல்ல வந்து கொழுப்பு அதிகமா இருக்கும் நமக்கு தேவையான அளவு காட்டிலும் அதிகமாக கலோரிஸ் உட்கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா தேவையான அளவு மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா கரெக்டாக அதிகமா நம்ம சாப்பிடும் போது என்ன ஆகும்னா அதிகமா இருக்கிற எனர்ஜி வந்து அது ஃபேட்டா மாறி கொழுப்பா மாறி லிவரில் முன்னாடி முன்னாடியெல்லாம் வந்து லிவர்ல கொழுப்பு இருந்தா அதனால என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை சரியாகணும்னு நினைச்சோம் ஆனா அப்படி இல்லை அதுல வந்து குறிப்பிடத்தக்க அளவு நபர்கள் வந்து அதனாலயே காலப்போக்குல லிவர் ஃபெயிலியர் ஆகிறது கூட வாய்ப்பு இதை தாண்டி அல்கஹால் அப்புறம் வைரஸஸ் வைரஸஸ் லிவரை பாதிக்கக்கூடிய பி சி இன்னும் சில மாதிரி பல காரணங்களால் லிவர் எஃபெக்ட் ஆகுது கிட்னி வந்து நான் ஏற்கனவே ஹைப்பர் டென்ஷன் டயபெட்டிஸ் தான் முக்கியமான காரணம் ஆனால் இப்போ அதோட முக்கியமான காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த என்விரான்மெண்ட் என்விரான்மெண்டல் பொல்யூஷன் அதாவது அந்த காற்று வலி நம்மை சுற்றி இருக்கிற ஒரு அட்மாஸ்பியர் அதில் மாசு அதிகமாக இருக்குது இந்த பல்யூஷன்னால எல்லா உறுப்புகளுக்குமே ஒரு பாதிப்பு இருக்குன்றதான் சமீபத்தி ஆராய்ச்சி கிட்னி ஃபெயிலியர் ஹார்ட் ஃபெயிலியர் லிவர் ஈவன் கேன்சர் எல்லாத்துக்குமே அதுல பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு ஒன்று இருக்கு மேட்டர் டூ பாயிண்ட் ஃபைவ் அந்த நமக்கு கண்ணுக்கு தெரியாத இரண்டு புள்ளி ஐந்து நைக்ரான் அளவு உள்ள மாசு வந்து நம்ம நிறைய சுவாதிச்சுட்டே இருப்போம் அது உள்ள நிறைய சுவாதிச்சுட்டே இருக்கும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற ஸ்ட்ரெஸ் ஆக்சிஸ் அப்படின்னு அதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுவோம் நார்மலா ஸ்ட்ரெஸ் ஆக்சஸ் அப்படின்னா நம்ம எதிர்பாராத விதமா ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபேஸ் பண்ணும்போது தான் உடம்புல அந்த ஹார்மோன்கள் வந்து அதிகமாகணும் ஆனால் எந்த காரணமே இல்லாமல் ஆகிருக்கே இருக்கிறதுனால ஹார்ட் லிவர் கிட்னி ஆகும் ரெண்டாவது நம்ம வாழ்க்கையில் செஞ்சுட்டு இருக்கிற கெமிக்கல்ஸ் இன் அவர் ரெண்டு கிட்னியை ஹீட் ஸ்ட்ரெஸ் பருவநிலை மாற்றங்கள் கிளைமேட் மிக லாங் சம்மர் அதீதமான வெப்பம் இந்த வெப்பத்திலேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிற முறைசாரா தொழிலாளர்கள் அன்ஆர்கனைஸ் செக்டர்ல இருக்கிறவங்கலாம் வந்து அப்படின்னு உங்க ஸோ இந்த ஏற்கனவே நாம் அறிந்த காரணங்களை காட்டிலும் புதிது புதிதாக மிக அதிக அளவிலான காரணங்களினால் உறுப்பு செயலழப்பு அதிகமாயிட்டே வருது இப்போ இது எல்லாத்தையுமே இப்போ இந்த மாநாடு வந்து மிக அருமையான ஒரு மாநாடு ஜெம் ஹாஸ்பிட்டல்ல வந்து ஏற்பாடு இருக்காங்க என்ன டிஸ்கஸ் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த மூளை சாவு ஏற்பட்ட நபர்களிருந்தோ பெறக்கூடிய உறுப்புகளில் வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத அதில் அதாவது எது வந்து கரெக்டாக யூஸ் பண்ணி அது கரெக்டான முறையில் அது பயனளிக்கும் விலையில் இருக்கும் அப்படின்ற ஒன்று சில சமயம் அதில் குறிப்பிட்ட அளவுக்கு அளவில் சில டிரேஞ்ச்மெண்ட் இருந்ததுன்னா அது எந்த அளவு வரைக்கும் கொண்டு போகலாம் அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அதுக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் என்ன எடுக்கணும் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுறதுக்குன்றதுக்கான ஒரு நுணுக்கமான ஒரு மாநாடு ஸோ இந்த மாதிரி ஒரு புறம் வந்து ட்ரான்ஸ்பிளாண்ட் ஆக்டிவிட்டி வந்து அதிகமாகிட்டே வரணுன்றதுதான் முக்கியமான குறிக்கோள் தமிழ்நாடு அரசாங்கம் இதில் வந்து மிக உன்னிப்பாக மிக முனைப்புடன் இதில் செஞ்சுருக்காங்க இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு வந்து ஒரு முன்னிலை மாநிலமாக இருக்கு அந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் முக்கியமா உறுப்பு மாற்று ஆணையம் அப்படின்றது வந்து டிரான்ஸ்பிளான்ட் அத்தாரிட்டி தமிழ்நாடு இதனுடைய எக்ஸ் அஃபிஷியல் சேர்மன் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே முதலமைச்சராகட்டும் அண்ட் சுகாதாரத்துறை அமைச்சராகட்டும் அவங்கெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் இந்த ப்ரோக்ராமில் கவனம் செலுத்துறாங்க அந்த விதத்தில் நம்ம தான் முன்னோடி மாநிலமா இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருநூத்தி அறுபத்தி எட்டு மூளை சாவி ஏற்பட்ட நபர்கள் வந்து உறுப்புகள் பெறப்பட்டது இது இந்திய அளவில் ஒரு மாநிலத்திலிருந்து ஓராண்டில் பெறப்பட்ட மிக அதிக அளவிலான உறுப்பு தானம் என்றது வந்து இந்த இருநூத்தி அறுபத்தி எட்டு கொடையாளிகளிடமிருந்து ஆயிரத்தி ஐநூறு உறுப்புகளும் திசுக்களும் மேஜர் ஆர்கன்ஸ் மைனர் ஆர்கன்ஸ் அண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சக்சஸ்ஃபுல்லாக ரிட்ரீவ் ஆச்சு இது வந்து இது எதனால கேட்டிங்கன்னா தமிழ்நாடு அரசு சில முக்கியமான முன்னெடுப்புகள் எடுத்தாங்க அது முக்கியமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அரசாணை முன்னூற்றி முப்பத்தி ஒன்று முத முதலமைச்சருடைய விருப்பத்தின் கீழ் அவருடைய ஆணையின் வெளியிடப்பட்டது அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதன் பிரகாரம் இந்த உறுப்பு கொடையாளி மூளை சாவு ஏற்பட்ட உறுப்பு கொடையாளி அவங்களுக்கு வந்து அரசாங்கம் தமிழக அரசின் சார்பில் உறுப்புகள்லாம் எடுத்த பிறகு அவங்க பைனல் ரைட்ஸ் கிரிமேஷனுக்கோ பரியலுக்கோ முன்னாடி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இல்லைன்னா அவருக்கு இணையான உயர் அதிகாரிகள் மாவட்ட உயர் அதிகாரிகள் அந்த கொடையாடியின் இல்லத்துக்கே சென்று அரசாங்கத்தின் சார்பாக மரியாதை செய்வாங்க நேற்று வரை இதுவரை நானூற்றி நாற்பத்தி ஒன்பது அரசு மரியாதைகள் செய்யப்பட்டு ஸோ முன்னெப்போதும் இல்லாத அளவில் அதிகமாக தான் உறுப்புக் கொடை நடந்துட்டே இருக்கு நான் என்ன சொல்றேங்கன்னா இது ஒரு புறம் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் எல்லாம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் கிட்னி டிரான்ஸ் லிவர் டிரான்ஸ்பிண்ட் முக்கியமா மூளை சாவி ஏற்பட்ட நபரிடம் வந்து அந்த உறுப்புகள் மண்ணுக்கோ நெருப்புக்கோ இரையாகி போகாமல் அந்த உறுப்புகளின் மூலமாக நோயால் அவதிப்பட்டு இருக்க நம்முடைய பெலோ கண்ட்ரிமேன் அவங்களுக்கு வந்து செகண்ட் லீஸ் ஆஃப் லைஃப் மறுவாழ்வு புனர்ஜென்மம் கிடைக்கிற மாதிரி ஒரு உன்னதமான வந்து ப்ரோக்ராம் இந்த ப்ரோக்ராமில் எல்லாருடைய சப்போர்ட்டுமே வேணும் அப்படின்றது ஒரு புறம் ரெண்டாவது நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்ட கேள்விக்கு இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரியில் ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் பாப்புலேஷன் நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே அப்படி இருக்கும் எத்தனை தான் நீங்க டிரான்ஸ்பிளான் பண்ண முடியும் இது ஒரு புறம் டிரான்ஸ்பிளான் ஜாஸ்தி பண்ணிட்டு போனாக்க இந்த ஆர்கன் செயல் இழப்பு அந்த ஆர்கன் ஃபெயிலியர் வராமல் தடுக்கணும் ப்ரிவென்ஷனுக்கு ஒரு இம்பார்ட்டன் கிட்னி ஆகட்டும் லிவர் ஆகட்டும் அந்த காரணிகளை கண்டறிந்து பொதுமக்களுக்கு வந்து அதை பற்றி விரிவாக அடிக்கடி பேசணும் அந்த விதத்தில் மீடியா சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மீடியா இஸ் பீன் பிளேயிங் அ கிரேட் ரோல் இன் ப்ரொமோட்டிங் த ப்ரோக்ராம் எல்லாருமே எந்த ஊர்லேயுமே

இந்த இப்ப இந்த நீங்க இந்த மீட்டிங்லாம் கேட்டீங்கன்னா தெரியும் கூட ஒரு சீனியர் பர்சன் வந்து தன்னுடைய உறுப்பு மாற்று இந்த அறுவை சிகிச்சையை என்னுடைய ஜேர்னின்னு பேசினார் முப்பது வருஷமா உறுப்பு மாற்று சிகிச்சை அப்படின்றது மிக நுணுக்கமான சிகிச்சை நான் அப்புறம் தலைவலிக்காக போய் பாராசிமால் சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி கிடையாது சக்சஸ் காமிக்கணும் இஃபெக்டிவா இருக்கணும் நம்ம பண்ற முன்னெடுப்பு வந்து தன்னுடைய பலன் தரணும் அதுக்கு மிகப்பெரிய செட்டப் வேணும் இது தனிப்பட்ட ஒரு நம்பர் மட்டுமே பண்ண முடியாது சர்ஜன் ஸ்டாஃப் அசஸ்மெண்ட் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேர் எமர்ஜென்சி கேர் இன்டென்சிவ் கேர் இப்படி பல பிரம்மாண்டமான ஒரு முன்னேற்பாடுகள் எடுத்துதான் பண்ணணும் இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் மிக அதிக அளவிலான அளவில் பதிமூன்று கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல டிரான்ஸ்பிளான் நடக்குது நீங்க கேக்குறது வந்து நடந்துரும் இப்ப புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல அது அதர் எல்லாம் அதயாரிட்டி ஃபர்ஸ்ட் எம்பிபிஎஸ் டீச்சிங் இப்போ மெடிக்கல் காலேஜ்ல வெறும் டிரான்ஸ்பிளான் மட்டுமே கிடையாது டீச்சிங் இருக்கு அடுத்த ஜெனரேஷன் டாக்டர்ஸ் உருவாக்கணும் ப்ரிவென்டிவ் ஹெல்த் இருக்கு ஆராய்ச்சிகள் இருக்கு இப்போ ஒரு எபிடமிக் வருது பேண்டமிக் வருது ஆக்சிடென்ட்ஸ் ஃபயர் விக்டிம்ஸ் எல்லாமே சேர்த்து பார்க்கணும் ஒரு இன்டென்சிவ் கேர் இருக்கு ஹார்ட் அட்டாக் இருக்கு ஸ்ட்ரோக் இருக்கு அதையும் தாண்டி டிரான்ஸ்பிளான்ட் நம்ம எவ்வளவு டிரான்ஸ்பிளான் மட்டுமே முன்னெடுத்துட்டு போக முடியாது அதனால நான் ஏன் பதிமூணு பெருமையாக சொன்னேன்னா இப்படிப்பட்ட இருக்கும்போது கூட பதிமூணு காலேஜ்ல கிட்னி டிரான்ஸ்பிளான் எங்கேயுமே கிடக்கிறது இல்லை ஸோ ஆனா உங்களுடைய பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் இதில் வந்து நீங்க நினைக்கலாம் அப்போ வந்து இந்த டிரான்ஸ்பிளான்ட் வந்து வெறும் பணக்காரங்களுக்கு மட்டும் தான் போகுதான்னு கிடையவே கிடையாது தமிழ்நாடு அரசாங்கத்தில் வந்து அண்டர் காம்ப்ரஹென்சிவ் சீஃப் மினிஸ்டர்ஸ் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் ஒரு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கணும் ஓகே அவர் இருக்கிற ஊர்லயோ அவர் இருக்கிற இடத்துல வந்து கவர்மெண்ட்ல பண்ணல அப்படின்னா தனியார் மருத்துவமனைகளையும் அண்டர் த ஸ்கீம் ஃப்ரீயாகவே லிவர் டிரான்ஸ்பிளான் நடக்குது சில காலேஜஸ்லாம் சில இன்ஸ்டிடியூஷன்லாம் எம்பேனல் பண்ணியிருக்காங்க ஸோ அதனால இங்கே டிரான்ஸ்பிளான்ன்றது காமன் மேனுடைய ரீச்சில் தான் இருக்கு Oh, thank you.